ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க? பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட ஜெஃப்னாவில் உள்ள வீடு. எங்களோட வீடு தான், ஆனால் சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு. சரி, பார்த்தீங்களா இவ்வளோ பூக்கண்டு சோழியா பச்சை பசேரண்டு பப்பா மரத்தில் காய் பிஞ்சு பிடிச்சிருக்கு. பாருங்க, குரோட்டன் எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன நிறைய இருந்தது, நாங்கள் வீடு விடணும் தானே. அப்போ அதால் எல்லாம் ஹவுஸ் ஓனர் எல்லாம் வைக்க வேணாம், வேண்டாம், மரமாக இருந்தால் கஷ்டம் வேண்டாம், அவங்க இடித்து கட்ட போகிறாங்க. அதால் எல்லாம் அம்மம்மா பிடுங்கிட்டா. சிலது பூச்சாடியோட வச்சதெல்லாம் எடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா இது எங்களோட வீட்டுக்கு உள்ள எங்கள் அம்மம்மா. பார்த்தீங்களா, இதுதான் எங்களுடைய வீடு, நடுவில் உள்ள ஹால். இப்போ நான் வெளியே வெளிக்கிட போகிறேன். என் பேரனையும் பேத்தியும் பார்க்குறதுக்கு போகிறேன். போயிட்டு வந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இது சும்மா சிம்பிள் வீடியோ தான், ஃபுல் வீடியோ நான் போடல, அதனால் போட்டேன். பார்த்தீங்களா, கைக்கு மருதாணி வச்சேன். இங்கே வந்தால் மருதாணி வச்சேன் ரெண்டு கைக்கும். எனக்கு மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மருதாணி வச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என் பேரனையும் பேத்தியும் பார்க்க போகிறேன். ஓகே, பாய்.